பல ஆண்டுகளுக்கு முன் மலைகளும் ஆறுகளும் சூழ்ந்த வர்ணநாடு என்ற மந்திர ராஜ்யத்தில் நீல மரங்கள் மின்னி, இளஞ்சிவப்பு தங்க மலர்கள் பிரகாசித்து, வானவில் போல நிறம் மாறும் வீடுகள் நடனமாடி, மஞ்சள், இளஞ்சிவப்பு, நீல நிற மேகங்கள் வானத்தில் மெதுவாக மிதந்தன. அந்த நிறமயமான நாட்டில் 10 வயது சிறுமி மயூரா தனது மினுமினுக்கும் மந்திர பூங்காவையும் ஓவியர் தந்தையையும் மலர் அலங்கார நிபுணர் அம்மாவையும் பார்த்து நிறங்களின் உலகில் வாழ்ந்து வந்தாள். ஆனால் ஒரு இரவு திடீரென அமைதியை கிழித்து கடுகு கடுகு என்ற சத்தத்துடன் கருமையான மேகங்களிலிருந்து சிவக்கண்களும் கருடன் சிறகுகளும் போன்ற வடிவமும் கொண்ட இருள் மந்திரன் கால்ரெக்ஸ் இறங்கி வந்து, இந்த நாட்டின் எல்லா நிறங்களும் எனக்கு, என் சக்திக்கு உணவாகும் என்று குரல் முழங்கிக் கொண்டு தனது கருப்பு கோலை உயர்த்தி கால் மாயம் என்று கூறியதுமே வண்ணங்கள் அனைத்தும் சுழன்று கருந்துளைகளில் மறைந்து மரங்கள், வீடுகள், பூக்கள், வானம் எல்லாம் சாம்பல் இருளில் மூழ்கி வர்ண நாடு வர்ணமற்றதாக மாறியது. காலை எழுந்த மயூரா தனது மந்திரப்பூக்கள் சாம்பல் நிறமாகி உயிரற்றதை பார்த்து கலங்கிப் போய், என் அழகான நிறங்கள் எங்கே போனது என்று துக்கத்தில் உட்கார்ந்தபோது ஒரு சிறிய ஒளிப்பொட்டு அவளின் முன் வளர்ந்து வண்ணத்தேவதை கலரினா உருவெடுத்து, மயூரா, உன் இதயம் தூய நிறங்களால் நிரம்பியுள்ளது. ஆகவே நீயே இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்று கூறி மின்னும் வண்ணக்கல் ரத்தினத்தை கொடுத்து, இதில் நிறங்களை மீட்டுத் தர சக்தி உண்டு. ஆனால் இது உயிர்ப்பதற்கு 3 ஒளிகள் தேவை. சப்தமலை, கண்ணாடிக்காடு, நிழல் அரண்மனையாகிய 3 மந்திர இடங்களில் மறைந்துள்ள ஒளிகள். தைரியமும் நல்ல மனமும் உன்னை வழிநடத்தும் என்று ஆசீர்வதித்து மறைந்தாள். பயணத்தைத் தொடங்கிய மயூரா முதலிடமான சப்தமலையில் 7 வண்ண ஆவிகள், மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை, ஆரஞ்சு, ஊதா, இளஞ்சிவப்பு, என் நிறம்தான் முக்கியம், நான் தான் பிரகாசம், நான் இல்லாமல் வானவில் இருக்காது என்று சண்டையிடுவதால் மலை முழுதும் அதிர அவள் அமைதியாக, நீங்கள் அனைவரும் அழகானவர்கள், ஆனால் ஒன்றாக இருந்தால்தான் உங்கள் உண்மை சக்தி உலகை மின்ன வைக்கும் என்று சொல்ல ஆவிகள் மனமுருகி கைகோர்த்ததும் 7 வண்ணங்களின் ஒளி ஒன்றாகி வண்ணக்கலுக்குள் ஓடிப்போய் முதல் ஒளியாக மிளிர்ந்தது. அடுத்து மயூரா கண்ணாடிக்காடு சென்று மரங்களை கண்ணாடி போல பிரதிபலித்து வழியை குழப்ப, திடீரென அவள் போல ஒரு மாய பிரதி வெளிப்பட்டு, நீ முடியாது, திரும்பிவிடு என்று பயமுறுத்தினாலும் மயூரா கண்களை மூடி, நான் எனக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறேன், பயம் உண்மை அல்ல என்று சொன்னதும் உண்மையான பாதை ஒளிர்ந்து திறந்து இறுதியில் பெரிய கண்ணாடி உருகி வண்ணக்கலுக்குள் இரண்டாவது ஒளியை விட்டுச் சென்றது. மூன்றாவது பயணத்தில் அவள் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நிழல் அரண்மனைக்குள் நுழைந்தபோது கால்ரெக்ஸ் வாயிலில் நின்று, நிறங்கள் பலவீனம், இருள்தான் சக்தி என்று கத்த, மயூரா தைரியமாக நிறங்கள் பயத்தை வெல்லும் நம்பிக்கை, அவை வாழ்வின் ஒளி என்று கூறி வண்ணக்கலை உயர்த்தியதும் அதிலிருந்த 2 ஒளிகள் அரண்மனை முழுவதும் பரவி கால்ரெக்ஸை பலவீனமாக்க அவள் ஒளி திரும்பட்டும், நிறங்கள் வாழட்டும் என்று மந்திரத்தை கூறிய நொடி வண்ணக்கல் வெடித்து மூன்றாவது ஒளியுடனும் பிரகாச வெள்ளத்தை வெளிப்படுத்தி மரங்களும் வீடுகளும் பூக்களும் வானமும் மீண்டும் உயிர்த்தெழ கால்ரெக்ஸ் ஒரு சிறிய கருப்பு கல்லாக சுருங்கி போனான். வர்ண நாடு மீண்டும் வண்ணங்களால் பாதியதும் மக்கள் நிறங்களை மீட்ட தைரியமான சிறுமி என்று உற்சவமாக வரவேற்று ராணி அவளுக்கு நிற வீராங்கனை மயூரா என்ற பட்டத்தை வழங்க மயூரா தினமும் புதிய வண்ணப்பூங்கா உருவாக்கி நாட்டை என்றென்றும் மந்திரமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக வைத்தாள்.